நீலகிரி மாவட்ட திமுக நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர் கூட்டம் மாவட்ட கழக அலுவலகமான உதகை கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்றது. மாவட்ட கழக பொறுப்பாளர் கே.எம்.ராஜு அனைவரையும் வரவேற்றார். கழக உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினர் ப.மு.முபாரக், தேர்தல் பணிக்குழு செயலாளர் அரசு கொறடா மாண்புமிகு கா.ராமச்சந்திரன், கூடலூர் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் பரமேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கழக முப்பெரும் விழா நிகழ்ச்சிகள் நடத்துவது, கழக தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் அறிவிப்பின்படி செப்டம்பர் 15 ஒவ்வொரு வாக்குச்சாவடி பகுதியிலும் ஓரணியில் தமிழ்நாடு உறுதியேற்பு நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடத்துவது, மேலும் செப்டம்பர் 20ஆம் தேதி உதகையில் ஓரணியில் தமிழ்நாடு மாபெரும் பொதுக்கூட்டம் சிறப்புடன் நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர்கள் ரவிக்குமார், லட்சுமி, மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் திராவிடமணி, காசிலிங்கம், தம்பி இஸ்மாயில், சுனிதா நேரு, நகர கழக செயலாளர்கள் ஜார்ஜ், ராமசாமி, இளஞ்செழியன், ரமேஷ், ஒன்றிய கழக செயலாளர்கள் பரமசிவம், லாரன்ஸ், காமராஜ், நெல்லைக்கண்ணன், துரை, பிரேம்குமார், பீமன், சிவானந்தராஜா, சுஜேஷ், ஜெகதீசன், உத்தமன், பேரூர் கழக செயலாளர்கள் பிரகாஷ்குமார், உதயகுமார், நடராஜன், சதீஷ்குமார், சுந்தர்ராஜ், காளிதாஸ், சஞ்சீவ்குமார், முத்து, ரமேஷ்குமார், சின்னவர், சுப்பிரமணி, மார்ட்டின் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மாவட்ட ஆஃபீஸில் வந்து அண்ணாவுடைய சிலை இருக்கு. அதே மாதிரி உணவுத்துறையில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அங்கே சிலைகள் இருக்கோ, அதை நீங்கள் வந்து அதுக்கு வந்து மிக சிறப்பாக, ஏன்னா அந்த இடத்துல வந்து பெரிய ஒரு இதாக வந்து நீங்கள் வந்து கொண்டாடணுங்கிறது முதல் கோரிக்கை, என்னுடைய வேண்டுகோள். அப்புறம் அது ஒன்று. அப்புறம் நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு 15ஆம் தேதி அண்ணாவுடைய அது ஒவ்வொரு பூத்துலையும் BLA 2 இருக்கு பாருங்க. இப்போ நம்ம வந்து ஓரணியில் தமிழ்நாடு சொல்லி கிட்டத்தட்ட 2,45,000 மேலே சேர்த்துட்டோம். 1 கோடி குடும்பம். இப்படி இருக்கிறப்போ இப்போ 2.5 லட்சம் ஓட்டு வந்து நம்ம இங்கே சேர்த்திருக்கோம். ஒரு பூத்தில் ஒரு 600 ஓட்டு இருக்குன்னு வைங்க, 700 ஓட்டு இருக்கும், 1000 ஓட்டு இருக்கும், 800 ஓட்டு இருக்கும், அப்படி இருக்கும். ஒவ்வொரு பூத்துலேயும் குறையாம வந்து ஒரு 100 பேர், 100 பேர் நீங்கள் என்ன பண்ணணும்னா 100 பேர் அந்த பூத்தில் உறுதிமொழி எடுக்கணும். அந்த உறுதிமொழி எடுக்கணும், எல்லா பூத்துலேயும் அந்த உறுதிமொழி எடுக்கணுங்கிற ஒரு வேண்டுகோளை எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ.